வன்னியர் சங்கமாகி பாட்டாளி மக்கள் கட்சி ஆனதுக்கு பிறகும் மீண்டும் அவர் வன்னியர் சங்கமாக மாறுறாரு. தோல்விக்கான காரணம் இதுதான். ஒரு கொள்கை அடிப்படையில் அம்பேத்கரை, பெரியாரை, மார்க்ஸை ஏற்றுக்கொண்ட ஒரு தலைவர் இன்னைக்கு அந்த கொள்கைக்கு எதிராக அவர் செயல்படுறாரு. அதனால வந்து மக்கள் நம்பலை. அம்பேத்கர் வந்து சாதி ஒழிப்பை முன்னிறுத்துறாரு, நீங்கள் ஜாதி வெறி தூண்டுறீங்க. இளவரசன் படுகொலைக்கு பிறகு வந்து உங்களுடைய நிலை என்ன? அனைத்து சமுதாய பேரவை அப்படின்னு தொடங்கி தலித்துகளுக்கு எதிராக நீங்கள் வந்து பரப்புரை செஞ்சீங்க, ஆணவ படுகொலைகளை நீங்கள் ஆதரிக்கிறீங்க. இது எல்லாமே மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. சொல்லுக்கும் செயலுக்கும் வந்து வேறுபாடு இருக்கக்கூடாது. நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா அதில் அந்த சொல்ல கரெக்டாக இருந்ததுன்னா மக்கள் அந்த பாலிசியை நம்புறவங்க வருவாங்க. நீங்கள் அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து நான் திராவிட கட்சிகளோடும் தேசிய கட்சிகளோடும் கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்னவர் தான் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள். ஆனால் தேசிய கட்சியோடும் கூட்டணி வைக்கிறார், திராவிட கட்சியோடும் கூட்டணி வைக்கிறார். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படணும் அப்படிங்கிறது மருத்துவர் ராமதாசுடைய கோரிக்கை தான் எங் விடுதலை செய்து. ஆனால் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மாட்டேன்னு சொல்கிறவர்கிட்ட போய் எப்படி நீங்கள் கூட்டணி வைப்பீங்க? என் குடும்பத்திலேருந்து யாரும் வந்து அரசியலுக்கு வர மாட்டாங்கன்னு சொல்லி சொல்கிறாரு. அவங்க பையனை வந்து தேர்தலை கொண்டு வர்றாரு, மருமகளை கொண்டு வராங்க. அந்த கட்சியில் இருக்கிறவங்கள அவங்க அதை ரசிக்கலை. வேல்முருகன் அவர்கள் அந்த கட்சியில் கடுமையாக உழைச்சவர், உண்மையாக இருந்தவர். அந்த சமுதாய மக்களுக்கு மட்டுமில்லை எல்லாத்துக்கும் வந்து அவர் வந்து போராடக்கூடியவர். அவரவே அங்கே வந்து இருக்க விடலை. அவருடைய வளர்ச்சி அவருக்கு பிடிக்கல, அவர் விரட்டுறாங்க. காடுவெட்டி குரு போன்றவர்களை வந்து எப்படிலாம் வந்து பயன்படுத்தினா கடைசி காலத்தில் வந்து அவர் சாகிற நிலைமையில அப்போலோவில் இருக்கும்போது கூட மருத்துவ உதவி பண்ணலை அப்படின்னு அவங்க குடும்பத்திலேருந்து குற்றச்சாட்டு. ஒரு லீடர்னா ஒரு கமிட்மெண்ட்டாக இருக்கணும், சொன்னதை செய்யணும் அப்படிங்கிறது இருக்கணும். அது அவர்கிட்ட இல்லை அப்படிங்கிறத கொள்கை ரீதியாகவும் சரி தனிப்பட்ட முறையிலையும் சரி அம்பலப்பட்டு நிற்கிறாரு. அதனால் இனிமே வந்து பாட்டாளி மக்கள் கட்சி இனிமேல் தேர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த கட்சி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களே அழிச்சிட்டு இருக்கிறாங்க. எவ்வளவோ வந்து அவதூறு பரப்புனாங்க, எவ்வளோ வந்து ஜாதி வெறியை ஊட்டினாங்க, எங்கள் தலைவர் மீது எவ்வளோ வந்து காழ்ப்புணர்ச்சியை கொட்டினாரு, வெறுப்பை கக்கினாரு. ஆனாலும் நாங்கள் வந்து நேசிக்கிறோம். ஆனாலும் வந்து அந்த மக்களுடைய விடுதலைக்காக நாங்கள் வந்து போராடுறோம். இது எங்கள் நாங்கள் ஏன்னா நாங்கள் எங்கள் கொள்கை அது.
வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். நேர்காணலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் திரு Vanni Arasu அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிஞ்ச உடனே எந்த ரிசல்ட் வந்து ரொம்ப தாமதமாச்சு, யாரினுடைய வாக்குகள் வந்து கடைசி வரைக்கும் எண்ணப்பட்டது, யார் ஜெயிப்பாங்க தோப்பாங்க அப்படின்ற டவுட் வந்து எந்த தொகுதிக்கு இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா சிதம்பரம் தொகுதி. கிட்டத்தட்ட 5 ஆண்டுகள் கழித்து அடுத்து திரும்ப அதே தொகுதியில ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுளான வின், கிட்டத்தட்ட 1 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் thol thirumavalavan அவர்கள் வெற்றி பெற்றிருக்காரு. முதல்ல இந்த வெற்றியை எப்படி பாக்குறீங்க? கடந்த ஆண்டு கடந்த தேர்தலுக்கும் இந்த தேர்தலுக்கும் இந்த ஒப்பீட்டை வந்து எப்படி புரிஞ்சுக்கலாம்?
இல்லை, விடுதலை சிறுத்தைகள் வந்து தேர்தல் பாதைக்கு வந்து 25 ஆண்டுகள் நாங்கள் பொன் விழாவை கொண்டாடிட்டு இருக்கிறோம். இந்த 25 ஆண்டுகள் எங்களுடைய தலைவர் எடுத்த முன்னெடுப்பு, உழைத்த உழைப்பு, அவர் செஞ்ச அர்ப்பணிப்பு, ஸ்ட்ராட்டஜிக்கலாக வந்து உத்தியாக வந்து கோட்பாட்டு அடிப்படையில் சனாதனத்துக்கு எதிராக அவர் ஆற்றிய அந்த களப்பணி, இது எல்லாமே சேர்ந்து தான் இந்த தேர்தலில் வந்து அவருக்கு வந்து சாதாரணமாக தொடக்க நிலையிலேயே வந்து லீடிங் போய்,
இல்ல ஆக்சுவலா அந்த எலெக்ஷன்ல அவர் கேம்பெயின் போறதுல இருந்தே அதை வந்து அதை பார்க்க முடிஞ்சது. ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்காரு அப்படின்னு. கிட்டத்தட்ட உதயநிதி ஸ்டாலின் பிரச்சாரம் பண்ணிட்டு அவரு டெல்லி போயிருந்த சமயம் இதுலயே வந்து புரிஞ்சிருச்சு ஆல்மோஸ்ட் அவருடைய வெற்றி அப்படின்றது
அதாவது வெற்றி இதுக்கு முன்னாடியே வந்து உறுதி செய்யப்பட்டுருச்சு.
இப்பதான் புரிஞ்சுக்கிறாங்க Thiruma அப்படின்னு எடுத்துக்கலாமா?
எப்படின்னா ரொம்ப முக்கியமான இடம் தான். நீங்கள் இப்போ அவர் வெற்றியை தடுக்கணும் அப்படின்னு கடந்த முறையும் முயற்சி பண்ணாங்க. இந்த முறை கூட வந்து இந்தியாவில் எந்த வேட்பாளரும் வேட்பாளர் வீட்டில் போய் இடி போய் சோதனை பண்ணல, எங்கேயுமே வருமான வரித்துறை போய் எங்கேயுமே சோதனை இந்தியாவில் யாருக்கிட்டையுமே போடல. ஆனால் சிதம்பரம் தொகுதியில் தலைவர் அவர்கள் தங்கிய வீட்டில் தேர்தல் நேரத்தில் போய் பண்ணுறாங்க அப்படின்னா அங்கே வந்து வருமான வரித்துறைக்கு வேலை இல்லை. அவர் வீட்டில் போய் பண்ணலாம், எங்கேயும் போய் பண்ணலாம். ஆனால் தேர்தலில் போட்டியிட்டு தேர்தல் களப்பணி செஞ்சுட்டு இருக்கும்போது இடைமறிச்சு போய் வண்டியை போய் மறிக்கிறது, இதெல்லாமே ஒரு ஒரு தேர்தல் பதற்றத்தில் தோல்வி பயத்தில் அவங்க வந்து அதை வந்து பண்ணாங்க அப்படிங்கிறது இப்போ வந்து வெளிப்படையாக தெரிஞ்சிச்சு. அதனால வெற்றி வந்து முன்கூட்டியே திட்டமிட்டது, முன்கூட்டியே மக்கள் வந்து உறுதி செஞ்சுட்டாங்க. ஒன்று. ரெண்டாவது, விடுதலை சிறுத்தைகளை வந்து ஒரு சாதி ரீதியான ஒரு முத்திரை குத்திட்டே இருந்தாங்க. இவங்க வந்து தலித்து மக்கள் மத்தியிலேயே இருக்கிறாங்க, தலித்துன்னு ஒரு ஜாதி கட்சியாக வந்து முத்திரை குத்துனாங்க. அது வந்து இப்போ இல்லை, கடந்த 2 தேர்தலையே நாங்கள் அதை உடச்சிட்டே வந்திருக்கிறோம். போன சட்டசபை தேர்தலையே நம்ம வந்து உடைச்சிட்டோம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம 2009 உடைச்சிருக்கிறோம். நம்ம வந்து அந்த மாதிரியான உடைப்பு. ஆனாலும் அவங்க திட்டமிட்டு வந்து இதை வந்து செஞ்சிட்டே இருக்கிறாங்க. அது சாதிய மதவாத சக்திகள் சாதி ஒழிப்பை முன்னிறுத்துகின்ற ஒரு கட்சியை சாதி கட்சியாக மாற்ற முயற்சி செய்கிறத வந்து நாங்கள் இந்த தேர்தலில் வந்து கடுமையாக வந்து இல்லை அப்படிங்கிறத மக்கள் வந்து முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா விடுதலை சிறுத்தைகளுடைய அந்த பாதை, கடந்து வந்த பாதைங்கிறது வந்து மிக கடுமையான பாதை. கடந்த 10 ஆண்டுகள் வந்து தேர்தல் புறக்கணிப்பு பாதையில் இருந்தோம். தேர்தல் மீது எங்களுக்கு வந்து எந்த நாட்டமும் இல்லை. விடுதலை சிறுத்தைகள் அப்படின்னா நீ வந்து எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும்னு வராத, நீ வந்து வாக்கரிசி போட்டுட்டு இங்கே இந்த அரசியலுக்கு வா அப்படின்னு சொல்லி அறைகூவல் விடுத்த போது இளைஞர்கள் வந்து திரண்டமே. அந்த திரட்சியை விட இன்னைக்கு இளைஞர்கள் வந்து அதிகமாக இருக்கிறாங்க தேர்தல் பாதைக்கு வந்த பிறகும். நீங்கள் வந்து அங்கே இருந்த போர்க்குணமும் தேர்தல் புறக்கணிப்பு பாதையில் என்ன போர்க்குணம் இருந்துச்சோ அதே போர்க்குணம் தான் தேர்தல் பாதைக்கு வந்த பிறகு இருந்து அதில் வந்து நாங்கள் வந்து கொஞ்சம் கூட குறையலை, அதில் எந்த இடத்துலையும் குறையலை. தேர்தல் பாதைக்கு வந்த பிறகு தலைவர் அவர்கள் ஒரு முழக்கத்தை முன்வைக்கிறார். கொண்ட கொள்கையில் உறுதியை காட்டு, கொள்கை சிதையாமல் உத்தியை மாட்டு அப்படின்னு சொல்லி அந்த முழக்கம் சொல்லுது. அப்போ கொள்கை அப்படிங்கிறது விடுதலை சிறுத்தைகள் ஏற்கனவே வரையப்பட்ட வடிவமைக்கப்பட்ட கொள்கை அப்படிங்கிறது சாதி ஒழிப்பு, தமிழ் தேசியம், பெண் விடுதலை, வர்க்கபேத ஒழிப்பு, வல்லாதிக்க எதிர்ப்பு, இந்த 5 கொள்கைகள் வந்து இருக்குது. இந்த கொள்கையை நாங்கள் வந்து மாற்றலை. நாங்கள் வந்து ஒரு தேசிய இனத்துடைய விடுதலையாக விடுதலை சிறுத்தைகள்
பாஜக பாமக கூட கூட்டணி கிடையாது, எந்த கட்சி வச்சாலும் நான் அதுல இருக்க மாட்டோன்றது ஒரு கொள்கைன்னு எடுத்துக்கலாம்.
கூட்டணி இல்லை, இது இது இருக்க மாட்டோம். அது வந்து ஒரு சனாதனத்துக்கு எதிரான ஒரு சாதி ஒழிப்பு ஒரு கொள்கை வைக்கிறோம்ல, அதுக்குள்ளே இது அடங்குது. சாதி ஒழிப்புல நீங்கள் மதம் இல்லை, சாதி இல்லை, அப்போ இருக்க மாட்டோம் அப்படிங்கிற இது இந்தியாவில் இப்படி ஒரு தலைவர், இப்படி ஒரு மூமெண்ட்டு வெளிப்படையாக இந்த ரெண்டு கட்சியும் இருந்தால் நாங்கள் இருக்க மாட்டோம், நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம், அது வந்து சாதி கட்சி மதவாத கட்சின்னு சொல்லி நாங்கள் வந்து சொல்கிறோம்னா அதுக்கு ஒரு கட்சி வேணும்.
பாஜக பாமக இருக்கிற இடம் அதுதான்.
அதுக்கு ஒரு நீங்கள் வந்து ஒரு
அந்த கம்பல்சனா பெரிய கட்சிக்கு நீங்க கொடுக்குறீங்க
கொடுக்கணும். ஆமாம், நாங்கள் சொல்கிறோமே, நாங்கள் எங்களுடைய ஸ்டாண்ட் இது, எங்களுடைய நிலைப்பாடு இது, நாங்கள் அதில் இருக்க மாட்டோம்யா. எங்கள் மேலே நம்பிக்கை இருக்குது, எங்கள் மக்கள் மீது நம்பிக்கை இருக்குது, எங்கள் கொள்கையை ஏற்றுக்கொண்ட மற்ற ஜனநாயக சக்திகள் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்குங்கிற அடிப்படையில் தான் நாங்கள் இதை வந்து டெக்ளேர் பண்ணுறோம். இது சொன்ன உடனே எல்லாரும் அதை ஆதரிக்கிறாங்க. இது சரி, அது சரி அப்படிங்கிறது இன்னைக்கு நாங்கள் வந்து தேர்தலில் மக்கள் சொல்லிட்டாங்க. நாங்கள் அன்னைக்கு சொன்னோம், இன்னைக்கு வந்து அதை மக்கள் வந்து இந்த சாதி கட்சி, சாதி ரீதியாக சாதி வெறி தூண்டுற ஒரு கட்சியும் மத ரீதியாக தூண்டுற கட்சியும் வந்து இன்னைக்கு எடுபடலை அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து அம்பலமாயிருக்கு. அதனால விடுதலை சிறுத்தைகள் இன்னைக்கு வெற்றி பெற்றிருக்கும்னா ஒரு பொது அக்செப்ட் கிடைச்சிருக்கு. ஒரு தலித் மக்கள் மட்டும் ஓட்டு போட்டு நாங்கள் வெற்றி பெறல. நீங்கள் வந்து வன்னியர் சமுதாய மக்கள் வந்து தலித்துகளுக்கு எதிரானவங்க அப்படின்னு சொல்லி பரப்புரை செஞ்சாங்க. anbumani, டாக்டர் ramadoss anbumani அவர்களோ ramadoss அவர்களோ இவங்க வந்து இதை பண்ணாங்க. ஆனால் வன்னியர் சமுதாய மக்களும் ஓட்டு போட்டு தான் நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் வன்னியர் சமுதாய மக்களையும் நேசிக்கிறோம், அவர்களுடைய இடஒதுக்கீட்டுக்காக விடுதலை சிறுத்தைகள் போராடுறோம். எம்பிசி ஓபிசி சமுதாய தலைவராக இருக்கக்கூடிய ramadoss அவர்கள் மண்டல் பரிந்துரையை வந்து நடைமுறைப்படுத்த தலைவர்களில் மிக முக்கியமானவர் வந்து விபி சிங். அவர் தான் மண்டல் பரிந்துரையை வந்து நடைமுறைப்படுத்துகிறாரு. அதற்கு எதிராக கலவரம் செஞ்சாங்க. மண்டல் பரிந்துரை யாருக்கானது? தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீட்டுக்கானது இல்லை, அது ஓபிசி மக்களுக்கான இடஒதுக்கீட்டு பற்றி பேசினது.
ஓபிசி மக்களுக்கான.
அது கொடுக்கக்கூடாதுன்னு கலவரம் பண்ணாங்க பாஜக. அவர்களோட இவர் வந்து கூட்டணி சேர்றாரு. ஆனால் நாங்கள் வந்து மத்திய தொகுப்பில் வந்து எம்பிபிஎஸ் மருத்துவ படிப்பு வந்து நீங்கள் வந்து ஓபிசி மக்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லும்போது அதற்கு நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்தது மட்டும் இல்லை, வழக்கம் தொடுத்தோம் விடுதலை சிறுத்தைகள். அப்போ அந்த வன்னியர் சமுதாய மக்கள் பக்கம் இருக்கிற படித்த இளைஞர்கள் விடுதலை சிறுத்தைகளுடைய செயல்பாடு என்னன்னு புரிஞ்சுக்கிறாங்க. அவங்க நிறைய முகநூலெல்லாம் எழுதுறாங்க, முகநூலில் அவங்க வந்து பேசுகிறாங்க, இப்போ விடுதலை சிறுத்தைகளுக்கு வந்து ஓட்டு போடுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு ஒரு சாதி கடந்து சாதி ஒழிப்பை முன்னிறுத்துகின்ற ஒரு பேரியக்கம், ஒரு தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை விடுதலை சிறுத்தைகள் அப்பாற்பட்டு தலித்துகளுக்கு அப்பாற்பட்டு எல்லோரும் நேசிக்கிறாங்க அப்படிங்கிறது இந்த தேர்தலில் வந்து நம்ம
இந்த 1 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல நம்ம அதுல இருந்து நம்ம எடுத்துக்கலாம்.
அதுதான் வந்து காட்டியிருக்கு.
அதுதான் வந்து இப்போ கொண்ட கொள்கையில நாங்க உறுதியா இருந்தோம். அது வந்து மக்களுக்கானது, இங்க இருக்கக்கூடிய எல்லா மக்களினுடைய வாழ்க்கையையும் செம்மையாக்குவதற்கு தான் அந்த கொள்கை அப்படின்றது. அதனால இந்த கன்விக்ஷன் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. 25 ஆண்டுகள் கழித்து நாங்க பொது நீரோட்டத்துல விசிக கலந்துருக்கு, பொது தலைவராக திரும்ப பார்க்க. இது வந்து ஒரு சாதாரண ஸ்டேட்மெண்ட் கிடையாது, பல இடங்களை நீங்க சண்டை போடுற ஒரு ஸ்டேட்மெண்ட். இதே பொது நீரோட்டத்துல இருந்து இன்னைக்கு பாமக தூக்கி வீசப்பட்டிருக்கு. 10 தொகுதியிலையும் பாமக தோல்வி அடைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட தொடர்ச்சியாக தோல்வி. 2014 ஒரு சீட்டு வாங்கியிருந்தாரு anbumani ramadoss அவர்கள் ஜெயிச்சிருந்தாங்க. அடுத்து 2019 படுதோல்வியை சந்திச்சாரு.
2024 இப்ப நடந்த எலெக்ஷன்ல கிட்டத்தட்ட சௌமியா anbumani அவர்கள் வெற்றி பெறுவாங்கன்னு கிட்ட ஒரு 10 ரவுண்டு தாண்டியும் அவங்க வெற்றி பெற்றுவாங்க அப்படின்ற மாதிரி தான் வந்த வாக்குகளை கணிக்கும் போது நம்மளால பார்க்க முடியுது. பார்த்தா அவங்களும் தோல்வி அடைஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட முற்றிலுமாக நான் சட்டமன்றத்துக்கு வருவதும் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தடங்களாக மாறி இருக்கு. நாடாளுமன்றத்துக்கும் நுழைய முடியல, கிட்டத்தட்ட தூக்கி எறியப்பட்டிருக்கு ஒரு மைய நீரோட்டத்துல இருந்த கட்சி. உங்களுக்கு இருக்கிற அந்த அழுத்தம் வந்து ஒரு சாதி கட்சி அப்படின்ற பார்வை வந்து ரொம்ப லேட்டஸ்டா தான் பாமகவுக்கு வந்து. முன்னாடிலாம் அது மைய நீரோட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக தான் இருந்தது. நீங்க மெயின் ஸ்ட்ரீம்க்கு வந்திருக்கீங்க, மெயின் ஸ்ட்ரீம்ல இருந்து பாமக வெளியே தூக்கி வீசப்பட்டிருக்கு. அதை எப்படி பார்க்கலாம்?
இல்லை, நீங்கள் அவங்க வன்னியர் சங்கமாக தான் வந்து தொடங்குறாரு. வன்னியர் சங்கம் அப்படிங்கிறத வந்து அதை வந்து ஒரு கட்சியாக, பாட்டாளி மக்கள் கட்சியாக மாற்றுறாரு. பாட்டாளிகள் எல்லா ஜாதியிலும் இருப்பாங்க அப்படிங்கிறத மையப்படுத்தி தான் அவர் ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி ஆரம்பிக்கிறாரு. தொடக்கத்தில் வந்து அவர் பாட்டாளி மக்கள் கட்சி ஆரம்பிக்கும் பொழுது தமிழ் தேசிய தலைவர்கள் அல்லது தமிழ் தேசியவாதிகள் எல்லோருமே அவர் ஆதரித்தாங்க. அவர் முன்னெடுக்கிற அரசியல் அப்படிங்கிறது ஒரு பாட்டாளி மக்களுடைய அல்லது பாட்டாளி வர்க்க விடுதலைக்கான ஒரு இயக்கமாக, தமிழ் தேசிய இயக்கமாக எல்லாருமே இருந்தா தமிழ்நாடு முழுக்க வந்து அம்பேத்கருடைய சிலையை வந்து அவர் வந்து திறந்தார்.
எல்லாரோட ஆதரவும் இருந்ததுல அம்பேத்கரிஸ்டுகள், இடதுசாரிகள், பெரியாரிஸ்டுகள் எல்லாரும்
அவருடைய தைலாபுரத்திலேயே இன்றைக்கும் வந்து அம்பேத்கர் சிலை, பெரியார் சிலை, மார்க்ஸ் சிலை எல்லாம் இருக்குது. அவரு அப்படியே வந்து வர்றாரு. ஆனால் பாட்டாளி வன்னியர் சங்கமாகி பாட்டாளி மக்கள் கட்சி ஆனதுக்கு பிறகும் மீண்டும் அவர் வன்னியர் சங்கமாக மாறுறாரு. இதுதான் இன்னைக்கு அவருக்கு அந்த தோல்விக்கான காரணம். இதுதான். ஒரு எல்லா மக்களுக்குமான ஒரு தலைவராக அவர் வந்து வந்தார். நம்பிக்கைக்குரிய ஒரு எல்லார்ட்டையும் வந்து ஒரு ஒரு நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிற இடத்துக்கு வந்தார்.
வியந்து பார்க்கக்கூடிய இடத்துல
அதில் வந்து எந்த மாற்றமும் இல்லை. அதனால தான் எங்களுடைய தலைவர் அவர்கள் கூட வந்து தமிழ் குடிதாங்கி அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்தாரு. நீங்கள் வந்து தலித்து வந்து படத்தை எடுத்துகிட்டு போகக்கூடாது, பொதுத்தெருவில் கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்லி இவரே எடுத்துகிட்டு போகிறாரு அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்கிறோம். அதுக்காக எங்களுடைய தலைவர் அவர்கள் வந்து அதை பாராட்டி தான் அம்பேத்கர் சுடருங்கிறத விருதை நம்ம வந்து வழங்குறோம். அதனால வந்து அந்த அவருடைய செயல்பாடு முழுக்க முழுக்க மருத்துவர் ராமதாஸ் அவருடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறது அவருக்கு எதிராக அல்லது அந்த மக்களுக்கு எதிராகவே மாறிடுச்சு. அதற்கு காரணம் அவருடைய குடும்ப நலன், தன்னல். தான் வந்து தேர்தல் பதவிக்கு நான் வந்து எப்பவுமே நான் வந்து வரமாட்டேன், நான் வந்து எம்எல்ஏவோ எம்பி ஆக மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். எங்கள் குடும்பத்தில் வந்து என் மகனோ எங்கள் குடும்பத்தில் இருக்கும் யாரும் வரமாட்டாங்க. அவர் பொதுக்கூட்டங்களில் வந்து சாட்டை தூங்கும், நான் வந்து ஏதாவது தப்பு செஞ்சால் இல்லை நான் இதை மீறினா என்னை அடிங்க, பொதுக்கூட்டத்திலே தொங்கி இருக்கு.
பொதுக்கூட்டத்திலே தூங்குமா? ஓகே.
இது எல்லாமே அவர் ஒரு நம்பிக்கை, அவர் மேலே வந்து ஒரு நம்பிக்கை இருக்கிற இடங்கள எல்லாருமே போனாங்க. ஆனால் அவருடைய போக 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 வந்து இந்த தன்னலன், தன் குடும்ப நலன் வந்து அவர் வந்து சுருங்க சுருங்க சொந்த மக்களுக்கே அவர் துரோகம் செய்யக்கூடிய இடத்துக்கு மாறுறாரு. எத்தனை பேருக்கு வந்து அவர் வந்து ராஜ்யசபா சீட்டு வாங்கி கொடுத்துருக்கிறாரு? அவர் வந்து அவர் பையனுக்கு தான் வாங்கி கொடுக்குறாரு, தான் பையனுக்கு தான் வந்து அவர் வந்து பொறுப்பு கொடுக்குறாரு. இன்னைக்கு கூட
இல்லை, நீங்க பையன்ற அளவுக்கு வரீங்க. ஆனா பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்க எப்ப சொன்னாலும் நாங்கள் முதல்ல ஒரு தலித்துக்கு தான் கொடுக்குறோம், தலித் தொழில்முறைக்கு நாங்க கொடுத்தோம், தலித்துக்கு தான் நாங்க வந்து பொன்னுசாமி நினைக்கிறோம், அவரை தான் நாங்க வந்து அமைச்சராக்கணும், இப்படிதான் முதல்ல நாங்க தலித்துக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்போம். நீங்க பையன்றீங்க, ஆனா அவங்க சொல்றதுன்றது நாங்க தலித்துகளுக்கான ப்ரையாரிட்டியை கொடுத்ததே தமிழ்நாட்டுல ஒரே கட்சி வந்து பாமக தான்ன்ற கிரெடிட் தான் அவங்க சொல்றாங்க.
ஆனால் அவர் அழுது பேட்டி கொடுத்ததெல்லாம் பார்த்துருக்குறோம். மருத்துவ மரியாதைக்குரிய தலித் எழில்மலை அவர்கள் அவங்க என்ன பாடுபடுத்தினாங்க அப்படிங்கிறத வந்து பார்க்குறோம். நம்ம அதுக்குள்ளே நம்ம வந்து நான் போக விரும்பலை. ஆனால் ஒரு வன்னியர் சங்கமாக தொடங்கி ஒரு பொது கட்சியாக, பாட்டாளி மக்கள் கட்சியாக வந்து பரிணமித்து மீண்டும் ஒரு வன்னியர் சங்கமாக மாற்றி இருக்கிற பெருமை வந்து மருத்துவர் ராமதாஸ் அவர் மட்டும்தான்,
அதற்கு காரணம் குடும்ப நலன்னு சொல்றது anbumani ramadoss.
அவங்க தான், வேற யாரும் இல்லை. இன்னைக்கு GK மணிங்கிற ஒரு தலைவர், அவர் தான். அவர் பையனுக்கு வந்து இளைஞரணி பொறுப்பு கொடுத்தாங்க. அந்த பொறுப்பை கூட திருப்பி பறிச்சுக்கிட்டாங்க. இப்போ அவருக்கு இளைஞரணி பொறுப்பு கூட இதுவரை யாருக்கும் அவர் வந்து போடலை. அப்போ இது யாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத அவங்க வந்து முடிவெடுக்கிறாங்க. அது கட்சி இது. ஆனால் ஒரு கொள்கை அடிப்படையில் அம்பேத்கரை, பெரியாரை, மார்க்ஸை ஏற்றுக்கொண்ட ஒரு தலைவர் இன்னைக்கு அந்த கொள்கைக்கு எதிராக அவர் செயல்படுறாரு. அதனால வந்து மக்கள் நம்பலை. நீங்கள் வந்து அம்பேத்கர் வந்து சாதி ஒழிப்பை முன்னிறுத்துறாரு, நீங்கள் ஜாதி வெறி தோன்றீங்க. பெரியார் வந்து கடவுள் மத வெறுப்பை வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாரு. அதான் கடவுள் இல்லை, மத வெறுப்பு வந்து பண்ணாதீங்க, மதம் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் மத வெறுப்பை மூலதனமாக கொண்டு பாஜகவோட நீங்கள் கூட்டணி சேர்றீங்க. இப்போ நீங்கள் இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து கொண்ட கொள்கையிலே வந்து உங்கள்கிட்ட வந்து எந்த உறுதியும் இல்லை, எதுலேயுமே இல்லை. இளவரசன் படுகொலைக்கு பிறகு வந்து உங்களுடைய நிலை என்ன? தலித்துகளுக்கு எதிராக அனைத்து சாதி பேரவையை ஒன்று அமைப்பை தொடங்கி, அனைத்து சமுதாய பேரவையை ஒன்று தொடங்கி தலித்துகளுக்கு எதிராக நீங்கள் வந்து பரப்புரை செஞ்சீங்க, ஆணவ படுகொலைகளை நீங்கள் ஆதரிக்கிறீங்க. இது எல்லாமே மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. சொல்கிற பாடம் இதுதான் வந்து நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது. நீங்கள் எடுக்கிற எந்த முன்னெடுப்பும், நீங்கள் எடுக்கிற சோசியல் இன்ஜினியரிங் எதுவுமே வந்து இங்கே எடுபடாது. இந்த தமிழ்நாடு அப்படிங்கிறது வந்து நீங்கள் வந்து சனாதனத்துக்கு எதிராக நிற்கிற ஒரு நாடு. குறிப்பாக வந்து சாதிய வாதிகளுக்கும் மதவாதிகளுக்கும் இடம் இல்லை. ஆனால் நீங்கள் அவங்களோட போய் சேர்றீங்க. அப்போ இது வந்து வன்னிய சமுதாய மக்களே இதை உணர்ந்து தான் எங்களுக்கு ஓட்டு போடுறாங்க. இன்றைக்கி வன்னிய சமுதாய மக்களை நேசிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தலைவர் அப்படின்னா இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள். ஏன்னா மத்திய தொகுப்பில் அந்த மக்களுக்கு MBBS மருத்துவ படிப்பு வந்து பறிச்சு bjp பறிக்குது, நாங்கள் அதை வந்து வாங்கி தரோம். நீதிமன்றத்தில் வந்து நாங்கள் வந்து போடுறோம், நாடாளுமன்றத்தில் அதை பேசுகிறோம், நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறோம். இது யார் பேசியது, யார் பண்ணாங்க? இதையெல்லாம் படித்த வன்னிய இளைஞர்கள் தம்பிகள் வந்து அதை வந்து புரிஞ்சுட்டு முகநூல் எழுதுறாங்க, எனக்கெல்லாம் அதை அனுப்புகிறாங்க, என்னோட தொடர்புல எல்லாம் இருக்கிறாங்க. அந்த தம்பியை வந்து வெளிப்படையாக வந்து இது வந்து இப்படி செய்கிறாரு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அப்போ நாங்கள் நேசிக்கிறோம், அவர்களுடைய விடுதலைக்கும் சேர்த்து நாங்கள் போராடுறோம். வன்னிய இளைஞர்களுடைய, வன்னிய மக்களுடைய விடுதலைக்கும் அவங்களுடைய சமூக பொருளாதார விடுதலைக்கும் நாங்கள் வந்து போராடுறோம். கட்டாயம் வந்து எங்களுடைய தலைவர் அவர்கள் வந்து சிதம்பரம் தொகுதி இல்லைன்னா சிதம்பரம் தொகுதியில் எல்லோருக்கும் எல்லாம் செய்யக்கூடிய ஒரு தலைவராக, நாடாளுமன்றத்தில் அவருடைய எல்லா மக்கள், தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டுமில்லை இந்தியா முழுக்க வந்து ஓபிசி சமுதாயத்துக்கான உரிமைகளை பேசக்கூடிய ஒரு தலைவராக மாறி இருக்கிறார். அப்போ ஒரு இந்த சமூகத்தில் ஒரு பொது அக்செப்ட் வந்து நடந்திருக்கு. அந்த பொது அக்செப்ட் மூலமாக தான் தலைவர் வந்து இவர் ஒரு விடுதலை சிறுத்தைகள் அப்படின்னா இன்னைக்கு வந்து ஒரு திமுக அதிமுக போன்ற கட்சி இல்லை விடுதலை சிறுத்தைகள், இது ஒரு விடுதலைக்கான இயக்கம் அப்படிங்கிறத நாங்கள் தொடர்ச்சியாக பிரகடனப்படுத்தினோம். இன்னைக்கு அது வந்து நடந்திருக்கு. modi போன்ற சனாதன சக்திகளுக்கு எதிராக ஒரு பெரிய அணி கட்டமைச்சிருக்கு அப்படின்னா, இந்தியா கூட்டணி கட்டமைக்கப்பட்டிருக்குன்னா அதுக்கு விடுதலை சிறுத்தைகளோட ரோல் அதில் முக்கியமானது.
இந்த வீழ்ச்சியை வந்து ராமதாஸ் உணரலையா? இப்ப நீங்க சொல்றீங்க அவருடைய வீழ்ச்சி எங்க இருந்து தொடங்குது அப்படின்னு, திரும்ப சாதியை கையில் எடுக்கிறாரு, அங்கிருந்து தான் அவருடைய வீழ்ச்சி தொடருதுன்றதை நீங்க சொன்னீங்க. கிட்டத்தட்ட அவரும் அதுல இருந்து வெளியே வரதுதான் இப்ப ரீசெண்டா அந்த சட்டமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனே கூட்டணியில எல்லாம் வெளியே வந்துட்டார். ஊரக உள்ளாட்சி தேர்தல் நாங்க தனித்து நாங்க போட்டிடுறோம், ஏன்னா அதிமுக கூட இருந்தா எங்களை வச்சு அதிமுக வாக்கு வாங்கிறது, எங்களை யாரும் ஓட்டு போட மாட்டாங்க, நாங்க தனிச்சு போட்டிடுறோம்னு சொல்லிட்டு தனிச்சு வந்தாரு. மீண்டும் நீங்க எல்லாரும் போங்க, கிராமங்களுக்கு போங்க, வீட்லயே போய் இருந்து போய் பேசுங்க, காலில் கூட விழுங்க, திரும்ப கட்சியை வந்து டெவலப் பண்ணணும்னு சொல்லி சொல்றாரு. சொல்லி ஆரம்பிச்சாரு. திரும்ப பார்த்தா பாஜகவோட போய் கூட்டணி வச்சிட்டாரு. அதுவும் ரொம்ப ஒரு அதிமுக காலையில போய் பாக்குறாங்க, திரும்ப கூட்டணி வச்சிட்டாரு. இப்போ வரைக்கும் அவர் அந்த கன்விக்ஷன்ல உறுதியாக இருக்காரு. திரும்ப modi மூன்றாவது முறையாக பிரதமராக வரணும்னு திரும்ப அவரே ட்வீட்லாம் போறாரு. இது நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்? ஏன் இதுல வந்து இதை ஏன் உணராம இருக்காரு? ஒரு டைம் உணர்றாரு, உணர்ந்து ஒண்ணு வந்து பேசுறாரு, திரும்ப ஏன் பின்வாங்குறாரு? இது ஏன் அவருக்கு இது புரியல?
பொதுவாக மக்களாக இருக்கட்டும், இளைஞர்களாக இருக்கட்டும், இன்றைக்கி சோசியல் மீடியாக்கள் எல்லாத்தையும் கவனமாக கவனிச்சிட்டு இருக்கிறாங்க. வந்து சொல்லுக்கும் செயலுக்கும் வந்து வேறுபாடு இருக்கக்கூடாது. நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா அதில் அந்த சொல்ல கரெக்டாக இருந்ததுன்னா மக்கள் அந்த பாலிசியை நம்புறவங்க வருவாங்க. நீங்கள் அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து நான் திராவிட கட்சிகளோடும் தேசிய கட்சிகளோடும் கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்னவர் தான் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள். ஆனால் தேசிய கட்சியோடும் கூட்டணி வைக்கிறார், திராவிட கட்சியோடும் கூட்டணி வைக்கிறார். அவருடைய ஒன்றொன்னா என் குடும்பத்திலேருந்து யாரும் வந்து அரசியலுக்கு வர மாட்டாங்கன்னு சொல்லி சொல்கிறாரு. அவங்க பையனை வந்து தேர்தலை கொண்டு வர்றாரு, மருமகளை கொண்டு வராங்க. அந்த கட்சியில் இருக்கிறவங்கள அவங்க அதை ரசிக்கலை. எல்லாருமே வந்து மரியாதைக்குரிய வேல்முருகன் அவர்கள் அந்த கட்சியில் கடுமையாக உழைச்சவர், உண்மையாக இருந்தவர். அந்த சமுதாய மக்களுக்கு மட்டுமில்லை எல்லாத்துக்கும் வந்து அவர் வந்து போராடக்கூடியவர். அவரவே அங்கே வந்து இருக்க விடலை. அவருடைய வளர்ச்சி அவருக்கு பிடிக்கல, அவர் விரட்டுறாங்க. காடுவெட்டி குரு போன்றவர்களை வந்து எப்படிலாம் வந்து பயன்படுத்தினா, கடைசி காலத்தில் வந்து அவர் சாகிற நிலைமையில அப்போலோவில் இருக்கும்போது கூட மருத்துவ உதவி பண்ணலை அப்படின்னு அவங்க குடும்பத்திலேருந்து குற்றச்சாட்டு வந்தது சொன்னாங்க.
அவங்க அம்மாவே சொல்லிட்டாங்க, அம்மா அக்கா
நம்ம சொல்லலை, அவங்களே குற்றச்சாட்டு சொன்னாங்க. அப்போ அவரை நம்பி போகிறவங்களை வந்து அவர் எப்படியெல்லாம் எட்டி உதைக்கிறாரு, எப்படியெல்லாம் அவர் வந்து மிஸ்யூஸ் பண்ணுறாருங்கிறத அந்த மக்கள் பார்க்குறாங்க. அப்போ நீங்கள் வந்து முதல்ல ஒரு லீடர்னா ஒரு கமிட்மெண்ட்டாக இருக்கணும், சொன்னதை செய்யணும் அப்படிங்கிறது இருக்கணும். அது அவர்கிட்ட இல்லை அப்படிங்கிறத கொள்கை ரீதியாகவும் சரி தனிப்பட்ட முறையிலையும் சரி அம்பலப்பட்டு நிற்கிறாரு. அதனால் இனிமே வந்து பாட்டாளி மக்கள் கட்சி இனிமேல் தேர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த கட்சி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களே அழிச்சிட்டு இருக்கிறாங்க. அதனால அந்த மக்கள் எல்லோருமே வந்து வன்னிய இளைஞர்கள் எல்லாருமே வந்து இனி வந்து அங்கே இருந்தால் எந்த பயனும் இருக்காது. எல்லாருமே விடுதலை சிறுத்தைகள் வந்தீங்கன்னா உங்களுக்கான வாய்ப்புகள் இங்கே வந்து எல்லாமே வந்து கிடைக்கும். நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். அவர் வந்து 10% இடஒதுக்கீடு கேட்குறாரு. விடுதலை சிறுத்தைகள் அந்த அந்த மக்களுக்கு இடஒதுக்கீடு 10% இல்லை.
அந்த 20 உங்களுக்கு அதை நீங்க
அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தும் பொழுது வன்னிய சமுதாய மக்கள் எவ்வளவு இருக்கிறாங்களோ, இடஒதுக்கீடு எவ்வளோ இருக்கிறாங்களோ அந்த இடஒதுக்கீட்டை விடுதலை சிறுத்தைகள் பெற்றுத் தருவோம். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நாங்கள் வந்து பேச்சுக்கு இல்லை அல்லது அது உசுப்பேத்துறதுக்காக சொல்லலை. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படணும் அப்படிங்கிறது மருத்துவர் ராமதாசுடைய கோரிக்கை தான், எங்கள் விடுதலை சிறுத்தையுடைய கோரிக்கை.
அந்த கோரிக்கை உங்களுக்கும் இருக்கு.
நாங்கள் அதை தொடர்ச்சியாக சொல்கிறோம். ஆனால் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மாட்டேன்னு சொல்கிறவர்கிட்ட போய் எப்படி நீங்கள் கூட்டணி வைப்பீங்க?
எப்படி வந்து நீங்கள் வந்து 10% இடஒதுக்கீடு வந்து நீங்கள் வந்து அதுவே நீங்கள் உங்களால் முடியலையே, எதுவுமே நீங்கள் பண்ண முடியலையே. modi வந்து ஒரு ஏமாற்று வித்தைக்காரர்னு எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் அவரை வந்து நீங்கள் மீண்டும் மூன்றாவது முறை அவர் வந்து பிரதமர் ஆவார் நீங்கள் எப்படி நீங்கள் சொல்லுவீங்க? அதனால் உங்களை நம்ப மாட்டாங்க. அதனால் வந்து மருத்துவர் ராமதாஸ் அவர்களை நம்பி வந்து ஏமாந்தது போதும். அதனால் நீங்கள் எல்லாருமே வந்து எவ்வளவு நீங்கள் வந்து இளைஞர்கள் விடுதலை சிறுத்தைகளுக்கு வர்றாங்களோ அவ்வளவுக்கு அவ்வளோ வந்து நீங்கள் வந்து அந்த மக்களுக்கான நலனுக்கு இன்னும் கூடுதலாக எங்களுடைய போராட்டம் வந்து முன்னெடுப்போம். கட்டாயம் அதில் வந்து நாங்கள் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டோம்.
இறுதியாக இந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய எதிர்காலம் என்னவாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? கிட்டத்தட்ட ஒரு காலத்துல என்ன பேசப்பட்டதுன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கக்கூடிய கூட்டணி அவங்க தான் வந்து ஒரு தேர்ட் பவர்ஃபுல் ஃபோர்ஸ் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி தான். அந்த கட்சி எந்த கூட்டணிக்கு போறாங்களோ அவங்க வந்து ஜெயிச்சிருவாங்க. அவ்வளவு பெரிய ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பார்ட்டியாக பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கு அப்படின்றத அவங்க தொடர்ச்சியாக வலியுறுத்திட்டே இருப்பாங்க. அதுல ஒரு பெருமையும் அவங்களுக்கு இருந்தது. கிட்டத்தட்ட இன்னைக்கு அந்த நிலைமை முற்றிலுமாக மாறி இருக்கு. விசிக எந்த சைடு போகுதோ விசிக இருக்கக்கூடிய சைடு வந்து ஒரு ஸ்ட்ராங்கா இருக்கு. ஏன்னா இந்த முறை கூட அதிமுக கூட்டணிக்கு உங்களை வரவைப்பதற்கான அனைத்து முயற்சியும் நடந்ததுன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச உண்மைதான். சோ நீங்க ஒரு பக்கம் ஸ்ட்ராங் ஆயிட்டு இருக்கீங்க, பாமக ஒரு பக்கம் வீக் ஆயிட்டே போகுது. பாமகவினுடைய எதிர்காலம் என்னவாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? அவரே கூட சொல்லியிருக்காரு, நம்மளோட இளைஞர்கள் எல்லாரும் பாஜகவுக்கு போய் சேர்றாங்க, இதை வந்து கட்டுப்படுத்தணும், அதற்காகவே ரீவாம் பண்ணணும்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. எப்படி புரிஞ்சுக்கலாம் நீங்க வந்து இன்னைக்கு டிசைடிங் ஃபோர்ஸ்ல இருக்கிறதையும் பாமகவினுடைய எதிர்காலம்?
இல்லை, அவர் மீண்டும் வந்து அவர் வந்து இளைய பெரியார்னே சொல்லியிருக்கிறாங்க. மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் இளைய பெரியார்னு சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் தமிழ் கொடி தாங்கின்னு நாங்கள் வந்து பட்டம் கொடுத்துருக்குறோம். ஒரு மாதிரியான இந்த மாதிரி இப்போ இருக்கிற அரசியல் சூழலில் பாஜக போன்ற சனாதன கும்பல்கள், இந்த மாதிரி வர்ணாசிரமத்தை சனாதனத்தை ஆதரிப்பவர்கள் அவர்கள் வந்து ஒரு சர்வாதிகாரத்தை நோக்கி வந்து ஆட்சி நடத்தி கொண்டிருக்கும் பொழுது அதற்கு எதிராக நம்ம வந்து களமாடுவது அப்படிங்கிறது அதுதான் வந்து பெரியாருடைய கொள்கை, அதுதான் புரட்சியாளர் அம்பேத்கருடைய கொள்கை. ஆனால் நேர எதிராக போய் அங்கே போய் அவர் வந்து சரணடைகிறது அப்படிங்கிறது வந்து இந்த மக்களுக்கு செய்யக்கூடிய துரோகம், கொண்ட கொள்கைக்கு செய்யக்கூடிய துரோகம். அப்போ இது எல்லாமே அவருடைய வீழ்ச்சி அப்படிங்கிறது வந்து கொள்கையிலிருந்து அவர் வந்து மாறி முற்றிலுமாக வந்து அதிலிருந்து தடம் புரண்டு தன்னுடைய தன் நலன், தன் குடும்ப நலன், சாதி நலன் கூட இல்லை, அதில் குடும்ப நலன் தான் அதிகமாக இருக்குது, சாதிக்கான நலன் அதில் எதுவுமே இல்லை, அப்படி இருக்குது. அப்போ வந்து மீண்டும் அவர் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி அப்படிங்கிறத வந்து பொதுவான ஒரு அமைப்பு அப்படிங்கிறத வந்து சும்மா பேருக்கு சொல்லலாம். நீங்கள் வந்து அங்கே இது தலித் இருந்தார், இன்னைக்கு வடிவேல் ராவணன் இருக்காருன்னு சொல்லலாம். நீங்கள் ஏதாவது ஒருத்தரை வந்து நீங்கள் சொல்லலாம். அது செயல்பாட்டு வடிவத்தில் இல்லை அப்படிங்கிறத மக்கள் வந்து உறுதிப்படுத்திட்டாங்க. உங்களுடைய செயல்பாடுகள் என்ன அப்படிங்கிறது உறுதிப்படுத்திட்டாங்க. அதனால் அது வந்து போய் பாஜகவோடு இணைந்து நீங்கள் வந்து செயல்படுறது மூலமாக வந்து இன்றைக்கி எல்லா இடங்களும் நீங்கள் டெபாசிட் இழந்திருக்கீங்களே. விழுப்புரத்துலேயும் பாட்டாளி மக்கள் கட்சி டெபாசிட் இழந்துருச்சு, வைப்பு தொகை இழந்திருக்கு. சிதம்பரத்துலேயும் வைப்பு தொகையை இழந்திருக்கு. இன்னும் பல்வேறு இடங்களில் வந்து அவங்க வைப்பு தொகையை இழந்திருக்கிறாங்க.
குறிப்பிட்ட தருமபுரியை தவிர மற்ற எல்லா இடங்களையுமே வந்து அவங்க வந்து பெரிய வாக்குகள் இல்லை. அதை வந்து அப்போ வந்து அவங்க சுய பரிசோதனை செய்ய வேண்டிய இடத்துல இருக்கிறாங்க. மீண்டும் வந்து அவங்க வந்து தலித்து வெறுப்பையோ இல்லை நீங்கள் வந்து அவர்களுக்கு எதிராக நீங்கள் செயல்படுறது மக்கள் போவாங்க.
இன்னும் காணாமல் தான் போவாங்க, அது இன்னும் அவங்களை மெயின் ஸ்ட்ரீம்ல தள்ளி தான் விடும்.
அதனால வந்து அது வந்து மிக வருந்தக்கூடியது. ஒரு தமிழ்நாட்டில் ஒரு மாநில உரிமையை பேசக்கூடிய ஒரு கட்சி, ஒரு தலைவர் விழுந்திருக்கிறாரு அப்படின்னா மாநில உரிமையும் பாராட்டக்கூடியவர்களுக்கு அது வந்து பலம் குறைவு. அப்போ மீண்டும் அவர் வந்து வலிமையாக இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப யதார்த்தமானது. நம்ம அதை வந்து யாரும் குறைச்சி மதிப்பில்லை. எங்களுக்கு எதிராக இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக நான் வந்து சொல்லலை. எவ்வளவோ வந்து அவதூறு பரப்புனாங்க, எவ்வளோ வந்து ஜாதி வெறியை ஊட்டினாங்க, எங்கள் தலைவர் மீது எவ்வளோ வந்து காழ்ப்புணர்ச்சியை கொட்டினாரு, வெறுப்பை கக்கினாரு. ஆனாலும் நாங்கள் வந்து நேசிக்கிறோம். ஆனாலும் வந்து அந்த மக்களுடைய விடுதலைக்காக நாங்கள் வந்து போராடுறோம். இது எங்கள் நாங்கள், ஏன்னா நாங்கள் எங்கள் கொள்கை அது, எங்களுடைய கொள்கை அது, அம்பேத்கருடைய கொள்கை அதுதான், பெரியாருடைய கொள்கை அதுதான். அதனால நாங்கள் அவங்களையும் வந்து நாங்கள் வந்து ஜனநாயகப்படுத்தி விடுதலை சிறுத்தைகளில் நீங்கள் சேர்ந்தாலும் சேரலைனாலும் அந்த மக்களுக்காக உழைக்கணும் அப்படிங்கிறது நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. கூடுதலாக என்ன அப்படின்னா, பாஜக போன்ற இந்த மாதிரியான சனாதன சக்திகளோடு போய் மருத்துவர் ஐயா அவர்கள் போய் அடிமை சாசனம் எழுதி கொடுப்பது அப்படிங்கிறது அந்த மக்களுக்கு செய்யக்கூடிய துரோகம். அதிலிருந்து விடுபட்டு மீண்டும் வந்து அவர் வந்து இந்த மக்களுக்கு உண்மையாக உழைக்கணும் அப்படிங்கிறது நான் விரும்புறது ஒரு பக்கம் இருந்தாலும் சொந்த மக்களே அதை விரும்புகிறாங்க.
பாமக தேஞ்சிட்டு வந்ததை நம்ம பேசணும். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய அடுத்த கட்ட நகர்வு என்ன? இன்னைக்கு மெயின் ஸ்ட்ரீம்ல மக்கள் ஏத்துக்கிட்டாங்க, அங்கீகரிக்கிறாங்க, முன்னாடி பார்த்த பார்வை இப்போ இல்லை அப்படின்றத தெரிவிச்சு வந்தீங்க. உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வு அப்படின்றது என்ன?
அதாவது விடுதலை சிறுத்தைகள் வந்து தலைவர் சொல்வார், நாங்கள் வந்து அங்குலம் அங்குலமாக அதே வேளையில் ஆழமாக நாங்கள் வந்து வேரூன்றி வளர்ந்துக்கிட்டு இருக்கிறோம்னு சொல்லி சொல்லுவாங்க. எங்களுக்கு ஒரு சீட்டு 2 சீட்டு பிரச்சனை இல்லை, எங்களை வந்து விமர்சிக்கக்கூடியவர்கள் கூட 2 சீட்டு தான் சொல்லி சொல்லுவாங்க. அப்போ ரெண்டு சீட்லேயும் நாங்கள் வந்து வின் பண்ணி நாங்கள் வந்து நாடாளுமன்றத்துக்கு போகிறோம் அப்படின்னா அந்த மைய அதிகாரத்தில் நாங்கள் வந்து இருக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஒன்றுமே இல்லாமல் வந்து சும்மா தேர்தலில் நின்றுட்டு வந்து 4 ஓட்டை வாங்கிட்டு நீங்கள் வந்து வீட்டில் இருக்கிற ஆட்கள் நாங்கள் இல்லை. நாங்கள் வந்து மாற்றம் அப்படிங்கிறது வந்து அரசியல் மாற்றமோ இல்லை அதிகார மாற்றமோ நாங்கள் அதை நோக்கி நாங்கள் வந்து போயிட்டுருக்குறோம். கடந்து வந்த பாதை எங்களுடைய பாதை அப்படிப்பட்ட பாதை. எங்களை போன்ற வந்து அரச ஒடுக்குமுறை, அரச பயங்கரவாதத்தை நேருக்கு எதிராக சந்தித்தவர்கள் யாரும் இருக்க முடியாது. குண்டர் தடுப்பு சட்டத்தை சந்தித்தவர்கள் யாரும் இருக்க முடியாது. சிறைக்கு போன தோழர்கள் தான் எங்கள் விடுதலை சிறுத்தைகளுடைய தோழர்கள். தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டு இருக்கிற தோழர்கள் தான் இருக்குது. நெஞ்சுரத்தோடு வந்து அரச பயங்கரவாதத்தை நேருக்கு நேராக எதிர்கொண்டவர்கள் விடுதலை சிறுத்தைகள். ஏதோ சும்மா வந்து தேர்தலில் நிற்கிறோம்னு நினச்சிட்டு இருக்காங்க விடுதலை சிறுத்தைகளை. விடுதலை சிறுத்தைகள் இயக்கம் அதிமுக போல திமுக போன்ற கட்சி இல்லை. இது ஒரு விடுதலைக்கான இயக்கம். விடுதலை தான் எங்களுடைய முழக்கம். இதுதான் எங்களுடைய இலக்கு. இதை நோக்கி நாங்கள் வந்து நகர்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அப்போ எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து தேர்தல் பாதைங்கிறது ஒரு ஜீசஸ் பைபிளை சொல்லுவாங்க, பாரம் சுமப்பவர்களே, வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவர்களே என்னிடத்தில் வாருங்கள், உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு சொல்லி. அதுபோல் தேர்தல் பாதைங்கிறது எங்களுக்கான இளைப்பாறுதல் தான் அது. ஏன்னா அதன் ஊடாக நாங்கள் வந்து அது இல்லை எங்களுக்கு களம்.
களம் வந்து அது கிடையாது.
எங்களுக்கு களம் வந்து தேசிய இனத்தினுடைய விடுதலை தான் எங்களுடைய களம்.
இன்னைக்கு வந்து இந்து ராஷ்டிரம்னு ஒன்று அமைக்க போகிறாங்க அப்படின்னா இந்து ராஷ்டிரத்தில் வந்து தேசிய இனம் அடையாளம் அழிஞ்சு போயிடும், மாநில உரிமை இருக்காது, மொழி உரிமை இருக்காது. இப்போ இதெல்லாம் வந்து எப்படி வந்து எங்கே போய் பேசுவீங்க? நாடாளுமன்றத்தில் நீங்கள் வந்து தெருவில் வீதியில் நீங்கள் வந்து போராடுறதுங்கிறது வேற, அதை நான் குறைச்சி மதிப்பு இல்லை, நாங்கள் அதை தான் செய்கிறோம். ஆனால் நாடாளுமன்றத்துலேயும் அந்த குரலை நம்ம எழுப்ப வேண்டிய தேவை இருக்குது, அங்கே முழங்க வேண்டிய தேவை இருக்குது. அங்கே தானே சட்டம் ஏற்றுறாங்க, இந்து ராஷ்டிரம் அமையணும்னு அங்கே தானே பண்ணுறாங்க. அதுக்கு நாங்கள் எதிராக நாங்கள் நிற்கிறோம். குடியுரிமை திருத்த சட்டம் அப்படிங்கிறது வந்து தேசிய இனத்துக்கு அடையாளத்துக்கு எதிரானதானே. காஷ்மீர் 370 ரத்து செய்யப்படும் தேசிய இனத்துக்கு எதிரானதானே. அங்கே நாங்கள் எதிர்த்து பேசுகிறோம்ல. இன்னைக்கு வந்து அதே அடையாளத்தில் இருக்கிற ஒரு நாடாளுமன்றத்தில் போட்டிட்டு வெற்றி பெற்றிருக்கிறாரு ஷேக் ரஷீத்துங்க அப்படிங்கிறவர். இன்னைக்கு சாதாரண இல்லை, அவர் இன்னைக்கு என்ஐஏல இருக்கிறாரு, தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருக்காரு, ஊப்பா சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருக்காரு, 5 ஆண்டுகள் என்ன சிறையில் இருக்கிறாரு. எங்களுக்கு வந்து காஷ்மீரம் தான் எனக்கு விடுதலை அப்படின்னு சொல்றாரு. அப்படிப்பட்ட விடுதலை போராளிகளே வந்து இன்னைக்கு வந்து தேர்தலில் நின்று நான் நாடாளுமன்றத்தில் பேசி இதுக்கு எதிராக நான் நிற்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றது இருக்குல்ல, அதுதான் வந்து மிக முக்கியமானது. எங்களுக்கு காலிஸ்தான் தான் வேணும், காலிஸ்தான் தனி நாடு வேணும்னு கேட்குறாரு அவர்.
அமிர்த்பால் சிங்.
வந்து இன்னைக்கு தனியாக நின்று ஜெயிச்சிருக்கிறாரு, வெற்றி பெற்றிருக்கிறாரு. இது ரொம்ப மிக முக்கியமானது. இவங்க எல்லாமே தேசிய இனத்தினுடைய தன்னுடைய அடையாளத்தை வலிமையாக பேசக்கூடியவர்கள், உரிமையாக பேச, அதுக்காக சிறையில் இருப்பவர்கள். 2 பேருமே சிறையில இருந்து தான் வந்து போட்டிட்டு இருக்கிறாங்க, வெற்றி பெற்றிருக்கிறாங்க. 1 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அதே போலதான் வந்து எங்களுடைய தலைவர் அவர்களும் நீங்கள் தேசிய இனத்தினுடைய அடையாளம் தான் எங்களுக்கு முக்கியம் சொல்லி முழங்குறவர். அப்போ அவர் வந்து வெற்றி பெற்றிருக்கிறார் அப்படின்னா இந்த பாதை அப்படிங்கிறது மிக முக்கியமான பாதையாக இருக்குது, பயணம் அப்படி இருக்குது. அதனால் கட்டாயமாக வந்து இந்திய ஒன்றியத்துக்குள்ள விடுதலை சிறுத்தைகள் ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக, தவிர்க்க முடியாத ஆளுமையாக எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் இருப்பார். அந்த பாதையில் நாங்கள் போயிட்டுருக்கோம். எங்களை பற்றி 2 சீட்டுன்னு சொல்கிறவங்க, 1 சீட்டு சொல்கிறவங்களை பற்றி நாங்கள் அதிகாரத்துக்கு வரும்போது அவர்களே எங்ககிட்ட வந்து நிற்பாங்க. எங்கள் தலைவர் அவர்கள் வந்து கட்டாயம் வந்து தமிழ்நாட்டில் ஒரு முதலமைச்சர் ஆகி தான் வந்து தீர்வார். அதுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. கட்டாயம் ஆவார். அது 2026 நடக்கலாம், அதுக்கடுத்து நடக்கலாம், கட்டாயம் ஆவார். நாங்கள் வந்து இது ஏதோ வந்து எல்லாரும் சொல்கிறது போல சொல்லலை. நான் முதல்வர் ஆனாலும் சொல்லி மனக்கோட்டை கட்டலை. நாங்கள் கள யதார்த்தத்தில் சொல்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் நகர்ந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். கட்டாயம் வந்து எங்களுக்கான இடம் இருக்குது, அதை நோக்கி நாங்கள் நகர்ந்துக்கிட்டு இருக்கோம். அதனால் வந்து எங்களை அவமதிப்பவர்கள், எங்களை ஜாதி ரீதியாக சென்றுபவர்கள், அதுக்கு எல்லாமே பதில் வந்து நாங்கள் அதிகாரத்தை பிடிக்கும்பொழுது அதுக்கு எல்லாருக்குமே பதிலாக அமையும்.
உங்களுடைய போராட்டம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சார். இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியை கலந்துட்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
மற்ற நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.